வெளிநாட்டு பயணிக்கு மேலே ஏறி தாக்கி துரத்திய உள்நாட்டு வாசி, இணையதளத்தில் தீயாய் பரவி சுற்றுலாத்துறையை பாதித்த காணொளி. காவல்துறையின் அதிரடி அறிவிப்பு. தான் பௌத்த பிக்கு என்பதை மறந்து களியாட்டங்களில் ஈடுபட்ட பிக்கு, இணையதளத்தில் வைரலாகும் காட்சிகள். பிரான்ஸ் ஜனாதிபதிக்கு விமானத்துக்குள் வைத்து காதை பொத்தி அறைந்த நபர் இவரா? வைரலாகும் காணொளி. கடும் கோபத்தை கட்டுப்படுத்திய ஜனாதிபதி. மஹிந்தவின் கையில் எப்போதும் இருக்கும் விசித்திர பொருள், மந்திரவாதிகள் வழங்கிய சக்தி திடீரென்று ரணிலுக்கு வழங்கியதன் அர்த்தம் என்ன? பீதியில் ஆளும் அனுர தரப்பு. நாற்காலியிலிருந்து விழுந்ததால் 6 மாதங்களுக்கு விமான பயணம் செய்ய வேண்டாம் என அமெரிக்க மருத்துவர்கள் அறிவுறுத்தியதாக நீதிமன்றத்தில் பசில் பதில். 5 கோடி விவகாரத்தால் சிக்கல். கனடிய பிரதமர் கூறுபவை பச்சை பொய். எங்கள் நாட்டில் ஒரு இனப்படுகொலை நடந்ததை நாங்கள் முற்றிலும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். விஜித ஹேரத் அதிரடி அறிவிப்பு. கெஹெலியவின் மகளுக்கு எதிராக வழக்கு, அரச சாட்சியாளராக மாறிய முக்கிய நபர். ஆட்சிக்கால ஊழல்களால் பெரும் தலையிடியில் தொடர்ந்து மாட்டிக்கொண்டுள்ள கெஹெலிய குடும்பம். யாழ் ஆலயம் ஒன்றில் நடந்த அநீதி, யானையால் காலை இழந்த பெண், திருவிழாவில் பந்தா காட்ட முற்பட்டதால் வந்த வினை. பட்டதாரியாகி மாம்பழம் விற்கும் நிலை, அரசு நியமனம் கோரி மாம்பழ வியாபாரி போராட்டம், நாடு முழுவதும் வைரலாகிய சம்பவம். ஒவ்வொருவராக சுற்றுப்போட்டு தூக்கும் அரசு, அடுத்த மகிந்த விசுவாசிக்கு ஆப்பு. முன்னாள் அமைச்சர் ஜோன்சனுக்கு எதிரான வழக்கு விசாரணைகள் ஆரம்பம். அரசாங்கம் ஒருபோதும் அனுமதிக்காது, ஜனாதிபதி அனுரவின் அறிவிப்பு. அலரி மாளிகை கூட்டத்தில் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. யாழில் ஒரே பிரசவத்தில் 5 குழந்தைகள், பேசு பொருளாகும் விவகாரம். வவுனியா மாநகர சபையால் 60க்கும் மேற்பட்ட கட்டாக்காலி மாடுகள் பிடிப்பு. ஏனையின் வீதிகளில் கட்டாக்காலி மாடுகளின் கடும் அட்டகாசம், அனைத்தையும் விற்பனை செய்ய முடிவு. 326 பயணிகளுடன் தரையிறங்க வந்த விமானம் மலையடிவாரத்தில் இருந்து பாய்ச்சப்பட்ட லேசர் லைட்டால் பரபரப்பு. ஒரே செகண்டில் விமானியின் சாதுரியத்தால் தவிர்க்கப்பட்ட பேரிழப்பு. அண்மை காலமாக பௌத்த பிக்குகள் சம்பந்தமான பல வீடியோக்கள் வெளியாகி வைரலாகி வந்த நிலையில் அண்மையில் இசை நிகழ்ச்சி ஒன்றில் தன்னை மறந்து களியாட்டங்களில் ஈடுபட்ட மற்றொரு பிக்குவின் காணொளி வெளியாகியுள்ளது. தங்களை உலக ஆசைகளை துறந்த பௌத்த குருக்களாக காட்டிக்கொள்ளும் சில பிக்குகள் இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபட்டு வருகின்றமை அவதானத்துக்குரிய விடயமாக சுட்டிக்காட்டப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. சமூக ஊடகங்களில் பரவி வரும் இலங்கையர் ஒருவர் வெளிநாட்டவரை தாக்குவது தொடர்பான காணொலி குறித்து ஸ்ரீலங்கா காவல்துறை விளக்கம் அளித்துள்ளது. காவல்துறை அறிக்கையின்படி குறித்த தாக்குதல் சம்பவம் வெலிகம பகுதியில் கடந்த 2024ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதிவானது. அதன்படி பாதிக்கப்பட்ட பிலிப்பைன்ஸ் நாட்டு சுற்றுலா பயணி வெலிகம பெலேனா கடற்கரையில் உள்ள ஒரு சர்ஃபிங் பயிற்சி நிலையத்தின் ஊழியர் ஒருவரால் தாக்கப்பட்டதாக கூறி காவல்துறையில் முறைப்பாடு அளித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து 24 வயதான சந்தேக நபர் அதே நாளில் கைது செய்யப்பட்டு மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டதாகவும் காவல்துறை தெரிவித்துள்ளது. இதேவேளை சம்பவம் தொடர்பான வழக்கு இந்த ஆண்டு செப்டம்பர் 14ஆம் தேதி மீண்டும் விசாரிக்க உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. இந்த நிலையில் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் முறைப்பாடுகள் குறித்து விரிவான நடவடிக்கை எடுக்கப்படும் என ஸ்ரீலங்கா காவல்துறை வலியுறுத்தியுள்ளது. இருப்பினும் சில தனிநபர்கள் மற்றும் குழுக்கள் பழைய சம்பவங்களை புதியவை போன்ற பரப்பி பொதுமக்களை தவறாக வழிநடத்தி நாட்டின் நற்பெயருக்கு சேதம் விளைவிப்பதாக காவல்துறை சுட்டிக்காட்டியுள்ளது. இவ்வாறானதொரு பின்னணியில் தவறான அபிப்பிராயங்களை உருவாக்க அல்லது இலங்கையின் நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்க வேண்டும் என்று காலாவதியான உள்ளடக்கத்தை பகிர்வோருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என காவல்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்சவும் ரணில் விக்ரமசிங்கவும் சந்தித்த பொழுது மந்திரக்கோல் ஒன்று வழங்கப்பட்டதாக தகவல்கள் வெளியாகின. ஜோதிட மற்றும் மாந்திரிகம் மீது அதிக நம்பிக்கை கொண்ட ராஜபக்சர்கள் கடந்த ஆட்சிகளின் போது கேரள மந்திரவாதிகளிடம் வசியம் செய்யும் மந்திர மோதிரங்களை பெற்றுக்கொண்டதாக தகவல்கள் வெளியாகின. அதீத சக்திகளை கொண்ட தங்க மோதிரம் மற்றும் சிறிய தங்கக்கோல் ஒன்றையும் மஹிந்த எப்போதும் தன்வசம் வைத்திருப்பார். அதன் மூலம் தனக்கு சாதகமான நிலைப்பாடுகளை எட்டுவதற்கு அதன் தாக்கம் செலுத்தியதாக பரவலாக பேசப்பட்டது. இந்நிலையில் காலில் சிகிச்சை செய்து கொண்ட மஹிந்த ராஜபக்சவை கடந்த வாரம் ரணில் விக்ரமசிங்கே சந்தித்து நலம் விசாரித்தார். இதன்போது மஹிந்த அணிந்திருந்த மந்திரக்கோல் என அழைக்கப்படுகின்ற மோதிரம் ஒன்று ரணிலுக்கு பரிசாக வழங்கப்பட்டது. எனினும் மாந்திரீகம் மீது நம்பிக்கை கொள்ளாத ரணில் குறித்த மந்திரக்கோலை தனது அலுவலக அறையிலுள்ள மேசையில் வைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ராஜபக்சர்களின் ஆட்சியின் போது இந்தியாவின் கேரளாவில் இருந்து அழைத்து வரப்பட்ட பிரபல மாந்திரிகர்களால் பாரிய யாகங்கள் செய்யப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ஷ சட்டவிரோதமாக பெறப்பட்ட 5 கோடி ரூபாய் பணத்தை பயன்படுத்தி மாத்தறை பிரவுன்ஸ் ஹில் பகுதியில் 1.5 ஏக்கர் நிலத்தை வாங்கியதாக கூறப்படும் வழக்கில் நவம்பர் 21ஆம் தேதி மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜராக உத்தரவிடப்பட்டுள்ளார். பசில் ராஜபக்ஷவின் வழக்கறிஞர் அவர் அமெரிக்காவில் முதுகெலும்பு மற்றும் நரம்பு பாதிப்புக்காக சிகிச்சை பெற்று வருவதாகவும் நாற்காலியிலிருந்து விழுந்ததால் ஏற்பட்ட காயம் காரணமாக அமெரிக்க மருத்துவர் 6 மாதங்களுக்கு விமான பயணம் செய்ய வேண்டாம் என்று அறிவுறுத்தியதாகவும் நீதிமன்றத்தில் தெரிவித்தார். இந்த வழக்கில் பசில் ராஜபக்ஷவுடன் அவரின் மைத்துனி அயோமா கலப்பதி உள்ளிட்ட மூவர் சந்தேக நபர்களாக பெயரிடப்பட்டுள்ளனர். மே 23ஆம் தேதி பிணையில் இருந்த இரு சந்தேக நபர்கள் நீதிமன்றத்தில் ஆஜராகினர். ஆனால் பசில் மற்றும் அயோமா ஆஜராகவில்லை. வழக்கு தொடர்னர்கள் பசிலின் பயணக்காலம் முடிந்துவிட்டதாகவும் மருத்துவ காரணம் ஏற்கத்தக்கதாக இல்லை என்றும் வாதாடி அவரின் பிணையை ரத்து செய்து கைது செய்ய உத்தரவு பிறப்பிக்க கோரினர். இருப்பினும் நீதவான் அருண புத்ததாச பசில் முந்தைய விசாரணைக்கு ஆஜராகியிருந்ததை கருத்தில் கொண்டு கைது உத்தரவு கோரிக்கையை நிராகரித்து அடுத்த விசாரணையின் போது அவர் நேரில் ஆஜராக வேண்டும் என்று உத்தரவிட்டார்.
உள்நாட்டுப் போரின் போது இலங்கை ராணுவம் இனப்படுகொலை செய்தது என்ற கருத்தை ஊக்குவிக்கும் தனிநபர்கள் அல்லது குழுக்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க அரசாங்கம் தயங்காதென விஜித ஹேரத் கூறினார். சமீபத்திய நேர்காணல் ஒன்றில் பேசிய விஜித ஹேரத், கனடிய பிரதமர் மார்க் கார்னியின் சமீபத்திய கருத்துக்கள் உட்பட தமிழ் இனப்படுகொலை குறித்த சர்வதேச அளவில் அதிகரித்து வரும் கூற்றுக்களை கடுமையாக நிராகரித்தார். எங்கள் நாட்டில் ஒரு இனப்படுகொலை நடந்ததை நாங்கள் முற்றிலும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என கூறினார். அரசாங்கத்தின் கூற்றுப்படி இனப்படுகொலை என்பது இலங்கை ஆயுதப்படைகளால் தமிழ் மக்களை வேண்டுமென்று குறிவைத்துக் கொல்வதை குறிக்கிறது என்று ஹேரத் விளக்கினார். அவர் வலியுறுத்திய ஒன்று, கட்டாயப்படுத்தப்படும் இடங்கள் தொடர்பான சட்டங்கள் ஏற்கனவே நடைமுறையில் உள்ளன என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெலவின் ஒருங்கிணைப்பு செயலாளர் நிஷாந்த் பண்டார பஸ்நாயக்க அரசு சாட்சியாளராக மாற ஒப்புக்கொண்டுள்ளார். கெஹலிய ரம்புக்வெலவின் மகள் அமலி ரம்புக்வெலவின் வங்கிக் கணக்கு தொடர்பில் தொடரப்பட்ட வழக்கில் தன்னுடைய ஒப்புதலை அவர் வழங்கியுள்ளார். கொழும்பு நீதவான் தனுஜா லக்மாலி முன்னிலையில் சாட்சியம் வழங்கிய போது நேற்று அவர் இதனை நீதிமன்றத்துக்கு அறிவித்தார். லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு சந்தேக நபரை கைது செய்து கொழும்பு தலைமை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்திய பொழுது அவர் இந்த கருத்தை வெளியிட்டார். முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல வெகுஜன ஊடகம், சுகாதார மற்றும் சுற்றுச்சூழல் அமைச்சராக பணியாற்றி தனது தனிப்பட்ட ஊழியர்களில் 15 பேரை பேரளவில் சேர்த்து 1 மில்லியன் ரூபாய்க்கு மேல் சம்பாதித்து அரசுக்கு நட்டம் ஏற்படுத்தியதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பான வழக்கில் நிஷாந்த் பண்டார பஸ்நாயக்க கைது செய்யப்பட்டார். லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவின் அதிகாரிகள் நீதிமன்றத்தில் சாட்சியங்களை சமர்ப்பித்து சந்தேக நபருக்கு கண்டி பகுதியில் ஒரு தனியார் வங்கிக் கணக்கு இருப்பதாகவும் அதை முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெலவின் மகள் அமலி ரம்புக்வெல பயன்படுத்தியுள்ளார் என்றும் விசாரணைகள் மூலம் தெரிய வந்துள்ளதாக தெரிவித்தார். லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு அதிகாரிகள் இந்த கணக்கில் அமைச்சக நிதி வரவு வைக்கப்பட்டுள்ளதாக நீதிமன்றத்துக்கு தெரிவித்தனர். இந்நிலையில் பிரதிவாதியின் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி தன்னுடைய சாட்சிக்காரர் சம்பந்தப்பட்ட வங்கிக் கணக்கை வைத்திருந்தாலும் அதை அமைச்சரின் மகள் பயன்படுத்தியதாக நீதிமன்றில் தெரிவித்தார். எனினும் தனியார் தரப்பிடமிருந்து கணக்கில் பணம் வரவு வைக்கப்பட்டதாகவும் அமைச்சக நிதி அதில் வரவு வைக்கப்படவில்லை என்றும் சட்டத்தரணி ஒப்புக்கொண்டார். சம்பந்தப்பட்ட கணக்கில் வைப்பு மற்றும் திரும்பப் பெறுதல் தொடர்பான அனைத்து குறுஞ்செய்திகளும் சந்தேக நபரின் கையடக்க தொலைபேசிக்கு வந்ததாகவும், எனவே பரிவர்த்தனைகள் குறித்து அவருக்கு தெரியாது என்று சந்தேக நபரின் நிலைப்பாட்டை ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் லஞ்ச ஒழிப்பு ஆணைய அதிகாரிகள் நீதிமன்றத்தில் தெரிவித்தனர். அதன்படி விசாரணைகள் இன்னும் முடிவடையாத காரணத்தால் சந்தேக நபரை பிணையில் விடுவிக்கப்பட்டால் சாட்சிகளை பாதிக்கும் அபாயம் இருப்பதால் அவரை விளக்கமறியலில் வைக்குமாறு கூறப்பட்டது. அதன்படி உண்மைகளை பரிசீலித்த நீதிவான் சந்தேக நபரை அடுத்த மாதம் 3ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்டார். கடந்த மாதம் 7ஆம் தேதி யாழ்ப்பாணம் தாவடியில் அமைந்துள்ள வட பத்திரகாளி கோயிலின் இரவு நேர திருமஞ்ச திருவிழாவின் போது உபயகாரர்களால் யானை கொண்டு வரப்பட்டது.
தொடர்ச்சியான வெடிச்சத்தம் மற்றும் தீப்பந்த விளையாட்டால் யானை மிரண்டுள்ளது. இவ்வாறு யானை செல்கையில் இணுவில் பிரதேசத்தைச் சேர்ந்த 3 பிள்ளைகளின் தாயொருவர் தன்னுடைய பிள்ளைகளை யானை தாக்கிவிடும் என்ற அச்சத்தில் அவர்களை இழுத்துவிட்டு அவர் நிலத்தில் விழுந்துள்ளார். இதன் பொழுது யானையும் கீழே விழுந்து குறித்த தாயின் முழங்காலுக்கும் பாதத்துக்கும் இடையில் தன்னுடைய முழங்காலை ஊன்றி எழும்பியதில் அந்த தாயின் கால் பகுதி சிதைவடைந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் குறித்த பெண்ணின் கால் பகுதி அகற்றப்பட்டுள்ளதாக சட்டத்தரணி உமாகரன் ராசையா தெரிவித்தார். கிழக்கு மாகாண ஆளுநர் செயலகத்துக்கு முன்பாக அரச நியமனம் கோரி பட்டதாரி ஒருவர் நேற்று தனிநபர் போராட்டத்தில் ஈடுபட்டார். மாம்பழ வியாபாரி போல கோட் சூட் அணிந்து தனிநபர் போராட்டத்தில் தன்னுடைய பட்டத்தை கையில் எடுத்து போராட்டத்தில் குதித்தார். கிண்ணியாவைச் சேர்ந்த குறித்த பட்டதாரி தெரிவிக்கையில் அரசு துறையில் தனக்கு நியமனத்தை வழங்குமாறும் கலைப்பட்டத்தை இல்லாமல் ஆக்குங்கள் உட்பட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து போராட்டத்தில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. முன்னாள் வர்த்தக அமைச்சர் ஜோன்சன் பெர்னாண்டோ உள்ளிட்ட மூவருக்கு எதிரான வழக்கு கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் நேற்று மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. ஜோன்சன் பெர்னாண்டோ வர்த்தக அமைச்சராக பணியாற்றிய காலத்தில் சதோச நிறுவனத்தின் ஊழியர்கள் சிலரை அவர்களின் உத்தியோகபூர்வ கடமைகளில் இருந்து விலகச் செய்து அரசியல் நடவடிக்கையில் ஈடுபடுத்தியதன் மூலம் அரசாங்கத்துக்கு இழப்பு ஏற்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டு குறித்த வழக்கு இவ்வாறு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த வழக்கு விசாரணை கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி ஆதித்ய படபெந்திகே முன்னிலையில் நேற்று இடம்பெற்றது. இதன்போது வந்த சாட்சியாளர்களிடம் இருந்து சாட்சியங்கள் பதிவு செய்யப்பட்டதோடு பின்னர் மேலதிக சாட்சி விசாரணை பிற்போடப்பட்டது. 2010 முதல் 2014 வரையான காலப்பகுதியில் வர்த்தக அமைச்சராக பணியாற்றிய காலத்தில் சதோச நிறுவனத்தின் ஊழியர்கள் சிலரை அவர்களின் உத்தியோகபூர்வ கடமைகளிலிருந்து விலகச் செய்து அரசியல் நடவடிக்கையில் ஈடுபடுத்தியதன் மூலம் அரசாங்கத்துக்கு இழப்பு ஏற்படுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டது. இந்நிலையில் ஜோன்சன் பெர்னாண்டோ சதோச நிறுவனத்தின் முன்னாள் தலைவர் எராஜ் பெர்னாண்டோ மற்றும் முன்னாள் அமைச்சரின் ஒருங்கிணைப்பு செயலாளராக இருந்த முகமது சாஹிர் ஆகியோருக்கு எதிராக லஞ்ச ஊழல் ஆணைக்குழு இந்த வழக்கை தாக்கல் செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. சமூக முன்னேற்றத்துக்காக எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளை தற்போதைய அரசாங்கம் ஒருபோதும் யாராலும் மாற்ற அனுமதிக்காது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். தேசிய மக்கள் சக்தியை பிரதிநிதித்துவப்படுத்தும் தேர்ந்தெடுக்கப்பட்ட உள்ளூராட்சி உறுப்பினர்களுடன் நேற்று அலரி மாளிகையில் நடைபெற்ற கூட்டத்தில் கலந்து கொண்ட போது ஜனாதிபதி இவ்வாறு குறிப்பிட்டார். புதிதாக அரசியலில் இணையும் உள்ளூராட்சி நிறுவனங்களின் கதவுகளை திறக்க தேசிய மக்கள் சக்தி நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் இவ்வாண்டு உள்ளூராட்சி தேர்தலில் தேர்ந்தெடுக்கப்பட்ட 3926 உறுப்பினர்களில் இருந்து நாட்டை பொறுப்பேற்கும் ஒரு தலைவர் உருவாக வேண்டும் என ஜனாதிபதி வலியுறுத்தினார். உறுப்பினர்கள் வர்த்தமானியில் வெளியிடப்பட்டவுடன் 152 உள்ளூராட்சி நிறுவனங்களை நிறுவுவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் மேலும் 115 சபைகளின் அதிகாரம் நிறுவப்படும் என்றும் ஜனாதிபதி கூறினார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களில் மக்கள் ஆணையின் அதிகாரம் தேசிய மக்கள் சக்திக்கு உள்ளதென்றும் தேசிய மக்கள் சக்திக்கு எதிராக செயற்படும் குப்பை குவியர்களுக்கு உள்ளூராட்சி மன்றங்களில் அதிகாரத்தை நிறுவுவதற்கான மக்கள் ஆணையை பெறவில்லை என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார்.
யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் ஒரே பிரசவத்தில் 5 குழந்தைகள் பிறந்துள்ளதாக யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் தங்கமுத்து சத்தியமூர்த்தி தெரிவித்தார். குறித்த குழந்தைகள் நேற்று முன்தினம் பிறந்ததாகவும் குழந்தைகள் தற்பொழுது விசேட பராமரிப்பு பகுதியில் வைத்து பராமரிக்கப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார். மேலும் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த பெண் ஒருவரை இவ்வாறு 5 குழந்தைகளை பிரசவித்துள்ளதாகவும் குழந்தைகளும் தாயும் நலமாக உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். வவுனியா மாநகர சபை பகுதியில் பொது போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையில் கட்டாக்காலியாக தெரிந்த 60க்கும் மேற்பட்ட மாடுகள் மாநகர சபையால் பிடிக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக மாநகர சபையால் கட்டாக்காலி மாடுகள் இடம்பெறும் விபத்துக்களை கட்டுப்படுத்தும் நோக்குடன் இரவு வேளைகளில் பொது போக்குவரத்துக்கு இடையூறு விளைவிக்கும் கால்நடைகளை மாநகர சபையால் பிடிக்க உள்ளதாக பொதுமக்களுக்கு தொடர்ச்சியாக ஒலிபெருக்கி மூலம் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டது. இந்த அறிவுறுத்தலுக்கு அமையவாக 25ஆம் தேதி இரவு வேளை பொது போக்குவரத்துக்கு இடையூறாக நின்று 60க்கும் மேற்பட்ட கால்நடைகள் மாநகர சபையால் பிடிக்கப்பட்டு நகர சபையின் பராமரிப்பில் காணப்படுகின்றன. குறித்த கால்நடைகளை உரிமையாளர்கள் 10 நாட்களுக்குள் தமது கால்நடைகளுக்குரிய அடையாளத்தை உறுதிப்படுத்தி அதற்குரிய தண்டப்பணத்தை செலுத்தி தமது கால்நடைகளை மீளப் பெற்றுக்கொள்ள முடியும் என மாநகர சபையால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை 10 நாட்களுக்குள் உரிமை கோரப்படாத கால்நடைகள் பகிரங்க ஏலத்தின் மூலம் விற்பனை செய்ய மாநகர சபை நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பிரான்ஸ் ஜனாதிபதி மெக்ரான் விமானத்தில் வைத்து அறையப்படுவது போன்ற காணொலி ஒன்று வெளியாகி இணையதளத்தில் வைரலாகிறது. பிரான்ஸ் ஜனாதிபதி இம்மானுவேல் மெக்ரோன் வியட்நாம், இந்தோனேசியா மற்றும் சிங்கப்பூர் உள்ளிட்ட தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். வியட்நாம் தலைநகர் ஹனோய் விமான நிலையத்தில் மனைவியோடு வருகை தந்தபோது மெக்ரோனின் மனைவி பிரிஜிஸ் மெக்ரோன் அவரை கன்னத்தில் அறைவது போன்ற காணொலிகள் வெளியாகின. விமான கதவு திறந்தவுடன் மெக்ரோனின் முகத்தில் சிவப்பு நிற உடை அணிந்த ஒரு கை தள்ளுவது போல அந்த காணொலியில் பதிவாகியுள்ளது. சிறிது நேரத்தில் சிவப்பு நிற உடையில் அவரின் மனைவி பிரிஜிட் மெக்ரோன் விமானத்தின் உள்ளே இருந்து வெளியே வருகிறார். இதனால் அவருடைய மனைவிதான் அவரை அறைந்ததாக இணையதளத்தில் தகவல் பரவி வருகிறது. முதலில் இந்த காணொலியை நம்பகத்தன்மையை கேள்விக்குள்ளாக்கிய பிரான்ஸ் ஜனாதிபதி அலுவலகம் பின்னர் காணொலி உண்மையானது என ஒப்புக்கொண்டுள்ளது. அதேவேளை இது அவர்களுக்கு இடையிலான விளையாட்டான சண்டை என்று விளக்கம் அளித்தனர். இந்த காணொலி பிரான்ஸ் ஜனாதிபதிக்கு எதிராக ரஷ்யா ஆதரவு பெற்ற சமூக வலைதள கணக்குகளால் அதிகம் பகிரப்பட்டு வருவதாக பிரான்ஸ் அதிகாரிகள் தெரிவித்தனர். துபாயிலிருந்து 326 பயணிகளோடு சென்னையில் தரையிறங்க முயன்றபோது சென்னையில் பரங்கிமலை பகுதியிலிருந்து விமானம் மீது லேசர் லைட் அடிக்கப்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. துபாயிலிருந்து சென்னைக்கு எமிரேட்ஸ் ஏர்லைன்ஸ் விமானம் 326 பயணிகளுடன் நேற்று இரவு சென்னை சர்வதேச விமான நிலையத்துக்கு வந்து கொண்டிருந்தது. சென்னையில் விமான நிலையத்தில் தரையிறங்குவதற்காக விமானம் பறக்கும் உயரத்தை படிப்படியாக குறைத்து தாழ்வாக பறந்து கொண்டிருந்தது. அப்போது சென்னை பரங்கிமலை பகுதியிலிருந்து பச்சை நிறத்தில் சக்தி வாய்ந்த லேசர் லைட் ஒளி விமானத்தின் மீது பீச்சி அடிக்கப்பட்டது. இதனால் விமானி சற்று நிலை குலைந்தாலும் அடுத்த சில வினாடிகளில் தன்னை சுதாகரித்துக் கொண்டு தாழ்வாக பறந்து கொண்டிருந்த விமானத்தை மேலும் உயரத்தில் பறக்கச் செய்தார். அத்துடன் சென்னை விமான நிலைய கட்டுப்பாட்டு அறைக்கும் அவசரமாக தகவல் தெரிவித்து விமானம் தரையிறங்கும் போது அதற்கு இடையூறு செய்வது போல் லேசர் லைட் ஒளி விமானத்தின் மீது பீச்சி அடிக்கப்படுவதென்று புகார் செய்தார். இதையடுத்து சென்னை விமான நிலைய கட்டுப்பாட்டு அறையில் இருந்து விமான பாதுகாப்பு பிரிவான Bureau of Civil Aviation Security மற்றும் சென்னை விமான நிலைய போலீசுக்கு தகவல் வழங்கப்பட்டது. சில வினாடிகளில் அந்த ஒளி நின்றுவிட்ட பின்னர் விமானி விமானத்தை பத்திரமாக தரையிறக்கியதாக கூறப்படும் நிலையில் இந்த சம்பவம் சென்னை விமான நிலையத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதேவேளை 2 ஆண்டுகளுக்கு முன்னர் இதுபோன்ற சம்பவம் நடந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்நிலையில் இது தொடர்பில் தீவிர விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. வெளிநாட்டு பயணிக்கு மேலே ஏறி தாக்கி துரத்திய உள்நாட்டு வாசி, இணையதளத்தில் தீயாய் பரவி சுற்றுலாத்துறையை பாதித்த காணொளி, காவல்துறையின் அதிரடி அறிவிப்பு. தான் பௌத்த பிக்கு என்பதை மறந்து களியாட்டங்களில் ஈடுபட்ட பிக்கு, இணையதளத்தில் வைரலாகும் காட்சிகள். பிரான்ஸ் ஜனாதிபதிக்கு விமானத்துக்குள் வைத்து காதை பொத்தி அறைந்த நபர் இவரா? வைரலாகும் காணொளி, கடும் கோபத்தை கட்டுப்படுத்திய ஜனாதிபதி. மஹிந்தவின் கையில் எப்போதும் இருக்கும் விசித்திர பொருள், மந்திரவாதிகள் வழங்கிய சக்தி திடீரென்று ரணிலுக்கு வழங்கியதன் அர்த்தம் என்ன? பீதியில் ஆளும் அனுர தரப்பு. நாற்காலியிலிருந்து விழுந்ததால் 6 மாதங்களுக்கு விமான பயணம் செய்ய வேண்டாம் என அமெரிக்க மருத்துவர்கள் அறிவுறுத்தியதாக நீதிமன்றத்தில் பசில் பதில். 5 கோடி விவகாரத்தால் சிக்கல். கனடிய பிரதமர் கூறுபவை பச்சை பொய். எங்கள் நாட்டில் ஒரு இனப்படுகொலை நடந்ததை நாங்கள் முற்றிலும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். விஜித ஹேரத் அதிரடி அறிவிப்பு. கெஹெலியவின் மகளுக்கு எதிராக வழக்கு, அரச சாட்சியாளராக மாறிய முக்கிய நபர். ஆட்சிக்கால ஊழல்களால் பெரும் தலையிடியில் தொடர்ந்து மாட்டிக்கொண்டுள்ள கெஹெலிய குடும்பம். யாழ் ஆலயம் ஒன்றில் நடந்த அநீதி, யானையால் காலை இழந்த பெண், திருவிழாவில் பந்தா காட்ட முற்பட்டதால் வந்த வினை. பட்டதாரியாகி மாம்பழம் விற்கும் நிலை, அரசு நியமனம் கோரி மாம்பழ வியாபாரி போராட்டம், நாடு முழுவதும் வைரலாகிய சம்பவம். ஒவ்வொருவராக சுற்றுப்போட்டு தூக்கும் அரசு, அடுத்த மஹிந்த விசுவாசிக்கு ஆப்பு. முன்னாள் அமைச்சர் யோன்சனுக்கு எதிரான வழக்கு விசாரணைகள் ஆரம்பம். அரசாங்கம் ஒருபோதும் அனுமதிக்காது, ஜனாதிபதி அனுரவின் அறிவிப்பு. அலரி மாளிகை கூட்டத்தில் விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. யாழில் ஒரே பிரசவத்தில் 5 குழந்தைகள், பேசு பொருளாகும் விவகாரம். வவுனியா மாநகர சபையால் 60க்கும் மேற்பட்ட கட்டாக்காலி மாடுகள் பிடிப்பு. ஏனையின் வீதிகளில் கட்டாக்காலி மாடுகளின் கடும் அட்டகாசம், அனைத்தையும் விற்பனை செய்ய முடிவு. 326 பயணிகளுடன் தரையிறங்க வந்த விமானம் மலையடிவாரத்தில் இருந்து பாய்ச்சப்பட்ட லேசர் லைட்டால் பரபரப்பு. ஒரே செகண்டில் விமானியின் சாதுரியத்தால் தவிர்க்கப்பட்ட பேரிழப்பு.